உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
திருவிளையாடல் படத்துல சிவாஜி பாட்டு ஒன்று வரும், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னு ஒரு ஃப்ரீஸ் வைப்பாங்க.
ம். ஆமா.
அவர் ஃப்ரீஸ் ஆனோடனே உலகமே ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும்.
ஆமா. டக்குன்னு அப்படி பறவையெல்லாம் வந்து நிக்கும். கடல் அலை வந்து நிக்கும்.
அதே மாதிரி இன்னைக்கு Microsoft வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கு, உலகமே ஒரு ஃப்ரீஸ் ஆன மாதிரி நிறைய பேர் ஸ்டேட்டஸ்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
முக்கியமாக IT company, விமான சேவை, பேங்க் சேவை எல்லாமே முடங்கியிருக்குங்கிறாங்க. Microsoft பயன்படுத்துகிறவங்க உலகம் முழுக்க 100 கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. முக்கியமாக இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக பயன்படுத்துகிறவங்க மட்டுமே 40 கோடிக்கு மேலேங்கிறாங்க.
ம்.
இந்த 40 கோடி பேருமே இன்றைக்கி வந்து அன்அஃபிஷியல் ஹாலிடேன்னு சொல்லிட்டு சில பேர் என்ஜாய் பண்ணுறாங்க, சில பேர் வருத்தப்படுறாங்க. இத்தனைக்கும் நம்ம பயன்படுத்துறது Microsoft தான். ஆனால் எங்கள் சிஸ்டம்லாம் இன்னைக்கு ஜோராக வேலை பார்த்துட்டு இருந்தது.
நம்ம அந்த 60 கோடியில வந்துட்டோம் போல மீதி உள்ளதுல. இதுல கூட நமக்கு வந்து இது ஹேங் ஆகணும்னு சொல்ல வந்தேன். யாராலையும் நம்மள அசைக்க இல்ல இல்ல, நம்ம வேலை வந்து என்னைக்கும் விட இன்னைக்கு பயங்கரமா சிஸ்டம் ஒர்க் ஆயிட்டு இருந்தது.
ரொம்ப வருத்தப்படுற போல இருக்கே.
ஆனா நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. அதுவும் வந்து இந்த விமான சேவை பாதிச்சதுல போர்டிங் பாஸ்லாம் கையில் எழுதி கொடுக்குற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு பில்கேட்ஸு. அவங்க டீம் எல்லாம் சேர்ந்து Microsoft இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
ம்
ஏன்னா அந்த க்ரௌட் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற அப்டேட்டுக்கு உள்ள அந்த வெர்ஷனில் தான் ஏதோ கோளாறு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ம்
ஷோ பப்ளிஷ் ஆகும்போது சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
அது என்னங்க எங்களுக்கெல்லாம் மட்டும் அந்த அப்டேட் நீங்கள் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க.
இல்லை, நம்ம பண்ணலையோ என்னமோ, நம்ம சிஸ்டம்லாம் அப்டேட் ஆகலைன்னு நினைக்கிறேன் இன்னும்.
சரி,
அதனால வந்து அதை பாதிச்சிருக்கு, சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்றாங்க. 2 நாள் வீக்கெண்டை 3 நாள் ஆக்குனதுக்கு நன்றின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க Microsoftக்கு.
சந்தோஷமா இருங்க. நம்ம ஷோக்குள்ள போகலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Microsoft இப்போ ஜாமாய் அப்படியே நின்ன மாதிரி நிறைய நீதிமன்றங்களும் அப்படியே ஜாமாய் ஜாமாய் நிற்கிறாங்களாம். அதுவும் வழக்கறிஞர்கள்லாம் டக்குன்னு பேர் சொல்கிறதுக்கே கொஞ்சம் யோசிக்கிறாங்களாம் சட்டத்தோட பேரை.
ம்
அது என்ன அப்படின்னா, அந்த 3 சட்டங்கள் சமஸ்கிருதத்தில் பேர் வச்சுருக்காங்கங்கிற பயங்கர எதிர்ப்பு இருக்குது. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நியாய சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம்.
சரி, சூப்பர்யா. நீங்க மனப்பாடம் பண்ணிட்டியே,
ஆமாம், இது வந்து பயங்கர குழப்பமா இருக்குது அப்படின்னு நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பல கட்ட பயிற்சிக்கு அப்புறம் இதை நான் சொல்லியிருக்கேன், அதனால எப்படியோ சொல்லிட்டேன்.
நல்ல விஷயம். ஏன்னா நீதிபதிகளே சொல்ல தடுமாறுறப்ப வருண் வந்து சூப்பர், வேற லெவல்.
ஐயோ ப்ரோ, வேற எங்கேயாவது கொண்டு விட்டுற போது இந்த மாதிரிலாம் சொல்லி. அதனால இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக ஒரு வழக்கு வந்திருக்கு. யாருன்னா RS Bharathi வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. இது வந்து சமஸ்கிருதத்தில் பேரெல்லாம் வச்சுருக்காங்க, இது அரசியலமைப்புக்கே எதிரான வகையில் மாற்றிருக்காங்க, விவாதமே இல்லாமல் இந்த 3 குற்றவியல் சட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ஒரு மனு போட்டிருந்தாரு.
ம்
இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் நிறைய கேள்விகளை மத்திய அரசு கேட்டிருக்காங்க. என்னன்னா, பழைய அந்த சட்டங்களை மாத்துறதுக்கு எது உங்களை தூண்டுச்சு, என்ன காரணம், ஏன் மாத்துனீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா புதுசுல பெரிய திருத்தங்கள்லாம் இல்லைங்கும் போது சட்ட திருத்தம் கொண்டு வந்திருந்தாலே போதும், புதுசு ஏன் கொண்டு வந்திருக்கீங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி புதிய சட்டங்கள் நீதிமன்றத்தில் சிரமத்தில் தள்ளிருச்சு, நீதிமன்றத்தை மக்களை குழப்பத்தில் தள்ளிருச்சு அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ 4 வாரங்கள் டைம் கொடுத்துருக்காங்க மத்திய அரசுக்கு இந்த வழக்கில் பதிலளிக்க.
ம்.
அவங்க என்னன்னு சொல்லணும். ஏன்னா சட்ட கமிஷனோட ஒரு கருத்தை கேட்டாலும் அதை பரிசீலிக்காம எப்படி இந்த சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தீங்கிற கேள்வியையும் உயர்நீதிமன்றத்துலேருந்து வச்சிருக்காங்க.
ஏன்னா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சங்கீதா அப்படின்னாலே கவுண்டமணி டைலாக் தான் நம்ம ஞாபகம் வரும்.
ஆமா, இது சங்கீதா சங்கீதா.
சங்கீதா சங்கீதா.
ஆமா, கொஞ்சம் பயிற்சி எடுத்தோம்னா வந்துடும்.
சரி, ஓகே, சிறப்பு.
இருந்தாலும் அந்த சட்டத்துக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
ஷோ முடிச்சுட்டு சொல்லிக் கொடுங்க உச்சரிப்போட எனக்கு அந்த 3 சட்டங்களுடைய பேரை.
ம்.
அதே மாதிரி சிபிசிஐடி ஒரு வழக்கில் ரொம்ப ஜாமாகி நிற்கிறாங்க. வேங்கை வயல், கிட்டத்தட்ட அந்த வேங்கை வயல் அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து இன்றோடு 546 நாள் ஆகுது. சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து 536 நாள் ஆகுது. இது வரைக்கும் எந்த முன்னேற்றம்னா எந்த விதமான முன்னேற்றமுமே இல்லை. அதில் இது வரைக்கும் 31 பேர் வந்து மரபணு சோதனை பண்ணியிருக்காங்க.
ம்.
5 பேர் வந்து குரல் பரிசோதனைலாம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு புதுக்கோட்டை அந்த வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு, உயர்நீதிமன்றத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. போன வாரம் வந்த அந்த வழக்கில் சிபிசிஐடி போலீஸார் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் அடுத்த 2 வாரத்துக்குள்ளார அறிக்கை நாங்கள் சமர்ப்பிச்சிருவோம், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிடுவோம்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனால் இப்போ புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்து எங்களுக்கு 1 மாத கால அவகாசம் தேவைங்கிறாங்க. இது வந்து 14வது முறையாக நீட்டிப்பு வந்து கேட்டுருக்காங்க, எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு. அப்போ என்னதான் நீங்கள் விசாரிச்சீங்கிற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில் இருக்குது.
ம்.
ஏன்னா 2 ஆண்டுகள் கிட்டத்தட்ட வரப்போகுது, எந்த விதமான முன்னேற்றமுமே இல்லை அந்த வழக்கில்.
ஆமா. சிபிசிஐடால எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற கேள்வி வருது. அவங்களோட திறன் மேலேயே ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான் இந்த வழக்கில் உண்டாயிருக்கு.
நேற்று சாயந்தரத்துக்கு மேலே நேஷ்னல் மீடியாவில் பல பிரேக்கிங் வந்துட்டே இருந்தது தமிழ்நாடு சம்பந்தமாக. துணை முதல்வர் ஆகிறாரா உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னா அதோடைய டாப்பிக்கு. நம்ம விசாரித்து பார்த்த வரைக்கும் என்ன வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா போக போகிறாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அவர் போயிட்டு வரத்துக்கு ஒரு 10-15 நாள் ஆகுங்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து இங்கே ஒருத்தர் இருக்கணும், கடிவாளம் போடுற மாதிரி, அதுக்கு உதயநிதி ஸ்டாலினை நியமிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வந்து எழுந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அதனால அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க இந்த செய்தி.
ம்.
முக்கியமாக அமைச்சரவையிலையும் பல மாற்றங்கள் இருக்குங்கிறாங்க. இப்போ தான் ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாத்தையும் மாற்றுறாங்க, ஐபிஎஸ் அதிகாரிகளையும் மாற்றினாங்க. அப்போ அதில் மேலே இருக்கவங்களையும் கொஞ்சம் மாற்றினா தான் நல்லாயிருக்கும், நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி காட்டிக்கலாம்னு வந்து தோணும்.
ம். ம்.
அதனால் நிதித்துறையிலையும் தொழில்துறையிலையும் பெரிய மாற்றங்கள் இருக்காதுங்கிறாங்க. மற்றபடி நிறையா துறைகளில் போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, வருவாய்த்துறை போன்ற நிறையா அமைச்சர்கள் வந்து மாற்றலாம் அப்படிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
கூடுதலாக PTR Palanivel தியாகராஜனுக்கும் வேற ஒரு துறையை ஒதுக்கலான்னு பேசப்படுது. அந்த சமயத்துல தான் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ஏன் துணை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது, ஏன்னா எலெக்ஷன் வேற பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு, இதெல்லாம் நம்ம இப்பயே பண்ணி வச்சா நல்லதில்லை, அது முதலமைச்சர் வந்து வெளிநாடு போற சமயத்துல இதை பண்ணிட்டா கட்சிக்குள்ளேயும் எல்லாரும் அமைதியா இருப்பாங்க, மக்கள் மத்தியிலே ஆமா இல்ல அவர் போறப்ப ஒரு ஆள் வேணும்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 in 1 அதை பண்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். ம். ஆமா.
இந்த ரூமர்னு சொல்ல முடியாது, கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது, ஒரு டிஸ்கஸ் பண்ணிப்பாங்கல்ல, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அந்த லெவலில் தான் இது இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா. அந்த லெவல்ல ஆமா. இறுதி முடிவு எதுவும் இதுல எடுக்கல. ஆனா அந்த டிஸ்கஷன்லாம் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து டெல்லி போயிட்டு வந்தாரு ஆளுநர் RN Ravi. அங்க போய் சந்திப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்கே 4 மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காரு. பெரும்பாலும் மசோதாலாம் கிடப்பில் தான் போடுவார். இப்போ உடனடியாக ஒப்புதல் கொடுத்துருக்காரு.
என்ன கிளம்ப போறாரா என்னன்னு தெரியல. ஆகஸ்ட் மாதத்தோட அவருடைய பதவி காலம்ங்கிறது முடியுது.
ஆமா. அதான்
சரி நம்ம வேலை சீக்கிரமா பண்ணுவோம்.
இல்ல அதான் டெல்லிக்கு போய் என்ன பிரதமர் மோடியை சந்திச்சிருக்காருல்ல, அங்கே கேட்டிருக்காராம், இந்த மாதிரி என்னோட எக்ஸ்டென்ஷன் பண்ண வேணாம், நான் ஆளுநராக இருக்க விரும்பல, பாதுகாப்பு பணியில் என்னை டெல்லிக்கே கூப்பிட்டுக்குங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்காராம்.
ம்
ஆனால் அவங்க வந்து நீங்கள் ஆளுநராகவே கொஞ்ச நாள் இருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களாம். ஸோ எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்களா இல்லை வேறு மாநிலத்துக்கு மாற்றுறாங்களாங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கிடையில் அந்த 4 மசோதா என்னென்ன மசோதானா, ஒன்று வந்து சென்னை கழிவுநீர் இணைப்பு தொடர்பான ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருந்தாங்க இப்போ முடிஞ்ச சட்டமன்றத்தில். இன்னொன்று வந்து இந்த நகராட்சி ஊராட்சி இணைப்பு தொடர்பான ஒரு மசோதா. இன்னொன்று சென்னை மாநகர காவல், அங்கே வந்து அதுக்குன்னு ஒரு தனி சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை வந்து மதுரை, திருச்சி, கோவை, நெல்லை, திருப்பூர், சேலம் இந்த நகரங்களுக்கான சட்டமாகவும் இதையே வந்து வச்சுக்கலாங்கிற ஒரு மசோதா.
ம்
இந்த 3 மசோதாவை தாண்டி இன்னொரு முக்கியமான மசோதாவும் நிறைவேற்றியிருந்தாங்க. 4 மாநகராட்சிகள், புதிய மாநகராட்சிகள், காரைக்குடி, புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, நாலும் வந்து மாநகராட்சியாக ஆகலாங்கிற அந்த மசோதாவுக்கும் ஒப்புதல் கொடுத்துருக்காரு.
ம்
நாளையுமே பெண்டிங் வைக்காமல் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டாரு.
ம்
பெரிய சட்ட சிக்கல் எதுவும் இல்லைனால இதெல்லாம் போட்டார் போல. அதனால போட்டு அனுப்பிச்சிருக்காரு இப்போ.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். அதன் காரணமாக 11 பேரை தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணியிருந்தாங்க. இவங்களை விசாரிக்கிறப்ப இன்னொரு 3 பேரை கூடுதலாக நேற்று தான் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. வழக்கறிஞர் மலர்கொடி, ஹரிஹரன், சதீஷ்ங்கிற நபர்கள். இவங்க பல வாக்குமூலங்கள் கொடுத்ததுனால இப்போ நிறைய ரவுடிகளுக்கும் ஸ்கெட்ச் போட்டு காவல்துறையை தூக்குறதுக்கான எல்லா வேலையிலும் இறங்கியிருக்காங்க. இதில் திருவேங்கடம் மட்டும் என்கவுண்டரில் வந்து கொல்லப்பட்டிருந்தாரு.
ம்.
இந்த அருளுங்கிறவருக்கும் ஆற்காடு சுரேஷுக்கு என்ன தொடர்புனா, அருள் வழக்கறிஞர் இருக்கார்ல, அவர் ஆற்காடு சுரேஷுடைய மைத்துனராம் அவர். அதனால மைத்துனரை கொண்டதுனால பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு மூளையாக செயல்பட்டது அருள் தான் வந்து சொல்றாங்க.
ம்ஹும்.
அருளுக்கும் மலர்கொடிக்கும் என்ன தொடர்புனா, அருளும் மலர்கொடியும் ஆந்திராவில் இருக்கிற சட்ட பல்கலைக்கழகத்துல ஒன்னா படிச்சவங்களாம்.
ம்.
ஒன்னா படிச்சா கூட ரொம்ப 2 பேரும் வழக்கறிஞர்னால டச் இருந்துகிட்டே இருக்குங்கிறாங்க. அதனால இந்த கொலைக்கு வந்து மலர்கொடி பண உதவி பண்ணதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி மலர்கொடியுடைய மகன் அழகுராஜா, இவருடைய அப்பா சேகரை கொண்டதுனால சிவகுமாருங்கிற நபர் 2021 அழகுராஜா வந்து கொன்னாரு. அவர் இப்போ ஜெயிலில் இருக்காரு.
ம்.
அதனால அவருடைய காரு, ஜீப்பு எல்லாத்தையும் மலர்கொடி வந்து அருளுக்கு கொடுத்து உதவி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இதில் நேற்று கைதான ஹரிஹரங்கிற நபர் தான் அந்த கூலிப்படைக்கு தேவையான உணவு சப்ளை பண்றது, ஹோட்டலில் ரூம் போடுறது எல்லா வேலையிலும் ஹரிஹரன் வந்து பார்த்துருக்காரு.
ஓகே.
இப்போ இந்த மலர்கொடி, ஹரிஹரன், அதே மாதிரி வழக்கறிஞர் டிரைவர் சதீஷ் கொடுத்த வாக்குமூலம் அடிப்படையில் 2-3 ரவுடிகளுக்கு இப்போ ஸ்கெட்ச் போடுறாங்களாம். அதோட முக்கியமான அடிப்படை பேர் வந்து சம்போ செந்திலுங்கிறவர்.
ம்.
ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குக்கும் சம்போ செந்திலுக்குமே தொடர்பு இருக்குங்கிறத வந்து சொல்றாங்க. இன்னொன்று வந்து சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் பல இடங்கள்ல வந்து மோதல் ஏற்பட்டதாகவும் சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட பிறகு திருவள்ளூர்ல நடந்த ஒரு லேண்ட் பிரச்சனை சமயத்துல ஆற்காடு சுரேஷ் தம்பி பாலுவுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் பிரச்சனை ஏற்பட்டதா சொல்றாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையும் லேண்ட் பிரச்சனை வந்தப்ப இதே மாதிரி சண்டை ஏற்பட்டதா வந்து சொல்றாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க சிபிசிஐடி போலீசார்.
ம்ஹும்.
இந்த வழக்குல யார் சம்மந்தப்பட்டாலும் நாங்கள் விட மாட்டோங்கிறாங்க. அதே சமயத்தில் அஞ்சலிங்கிறவங்கள வந்து காவல்துறை தேடிட்டு இருக்காங்க. அஞ்சலி யாருன்னா பாஜகல இருக்கிற முக்கியமான ஒரு பெண் நிர்வாகி.
நிர்வாகி இன்னைக்கு நேற்று வரையும் பாஜக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஆனால் அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பும் வந்து வந்திருக்கு.
ஆமா, இவர் வந்து ஆற்காடு சுரேஷோட கள்ளக்காதலியா அஞ்சலிங்கிறவங்க. அவங்க அண்ணாமலை கூட நிறைய போட்டோஸ்லாம் வந்து எடுத்து போட்டுருக்காங்க.
ம்ஹும்.
அதை வந்து இப்போ டிஎம்கே எடுத்து வெளியில போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அந்த ஃபோட்டோஸ் வந்தோடனே தான் நீக்கியிருக்காங்க. அவங்க பேர் அடிபடும் போது கூட இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கல. இப்போ வந்து அண்ணாமலை வந்து கருநாகராஜனை வச்சு நீக்கியிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நிறைய பதிவுகள், பேட்டிகள்னு கொடுத்துட்டு இருந்தார் இயக்குனர் ப. ரஞ்சித். இப்போ அவர் தான் அடுத்த பகுஜன் சமாஜோட மாநில தலைவர்லாம் ஒரு செய்தி போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் நான் விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த என்கவுண்டருக்கு நான் எதிரானவன், இதெல்லாம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான செயலே இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் என்கவுண்டருக்கு சொல்லியிருக்காரு. சட்டப்படி தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி 2021 வந்து நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன். ஏன்னா அதிமுக காலத்தில் நிறைய தலித்துகளுக்கு எதிரான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருந்தது.
ம்.
அப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்த திமுக தான் குரல் கொடுத்தாங்க. சரி, அவங்க தான் மாறும்னு நினச்சி ஓட்டு போட்டால் எதுவுமே மாறலை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. திரும்ப 2026 என்னோட முடிவு மாறலாம் இந்த வாக்கு செலுத்துகிற விஷயத்தில் அப்படின்னும் சொல்லியிருக்காரு.
ம். நம்ம திமுக மேல பல பேர் கோபமா இருக்கிறது வெளிப்படையாவே தெரியுது. இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் நீ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்.
அதுல தமிழ்நாட்டுல இந்த வருஷத்துல மட்டுமே 200 நாள்ல 595 கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மந்த் வாரியா எவ்வளவு கொலைகள் நடைபெற்றுங்கிறத தரவுகளையும் வந்து வெளியிட்டிருக்காரு.
ம்.
விடியா திமுக ஆட்சியில தமிழ்நாடு முழுக்க இந்த கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு, கட்டுப்படுத்தவே முடியல முதலமைச்சர் மு க ஸ்டாலினாலன்னு சொல்லிட்டு ஜனவரி மாதம் 80 கொலை, பிப்ரவரி மாதம் 64 கொலை, மார்ச் மாதம் 53 கொலை, ஏப்ரல் மாதம் 76 கொலை, மே மாதம் 130 கொலை. அந்த சமயம் தான் எலெக்ஷன் நடந்தது தமிழ்நாட்டில், நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து.
ம்.
அப்புறம் ஜூன் மாதம் வந்து 104 கொலை, ஜூலை மாதம் 88 கொலை, சுமார் 200 நாட்களில் 595 கொலைகள் வந்து நடந்திருக்கு. மக்கள் தங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை தமிழ்நாட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ என்னன்னா காவல்துறை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க.
ஓகே.
சென்னையில் கமிஷனர் அருண் வந்து பதவியேற்றதற்கு பிறகு எல்லா தெருவுக்கு தெருவு போலீஸ் வந்து நிற்கிறாங்க.
ம்.
நேற்று கூட வாசன் ஒரு 3 போலீஸ்காரங்க வந்து நின்று எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், நிறைய இடங்கள்ல வந்து இது போட்டு பேரிகேட் போட்டு விசாரிக்கிறத பார்க்க முடியுது. இது தொடர்ச்சியாக நடக்குமா இல்லை இந்த சம்பவம் அப்படியே அடங்குற வரையும் நடத்துவாங்களாங்கிறது தான் தெரியல. தொடர்ச்சியாக இருந்தால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி தெரியும்.
இல்ல, மக்கள் இதான் வரவேற்கிறாங்க. என்ன காரணம்னா அப்பதான் குண்டர்கள் ரவுடிகளும் கொஞ்சம் பயம் வரும், மக்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருப்பாங்க.
ம்.
காவலர்கள் இப்படி ஸ்ட்ரிக்டா இருந்தாங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க. மக்களை தொந்தரவுப்படுத்தாம இருக்கிற வரைக்கும் சந்தோஷம்.
ம். அதையும் சொல்லிக்கணும். ஆமா. அதே மாதிரி இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அந்த நிர்வாகிகளோட பேசிக்கிட்டே இருக்காரு. நிர்வாகிகள்கிட்ட இவர் ஒரு கேள்வி கேட்டால் அவங்க இவரை அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு போயிடுறாங்களா? அதே மாதிரி தான் நீலகிரி மாவட்ட நிர்வாகிகளும் வந்து நல்லா தெரிஞ்ச முகமாக இருந்தாங்க. எல் முருகனும் சரி, ஆர் ராசாவும் சரி, நம்மளுக்கு தெரியாத முகத்தை நீங்கள் கேண்டிடேட்டாக போட்டதே தப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோவையிலையும் நம்ம கூட்டணி பலம் இல்லாத,
நானே தெரியாத முகமா தான் இருந்தேன் ஜெயலலிதா இருந்த வரைக்கும். இப்ப நான் தெரிஞ்ச முகம் ஆயிட்டேன்ல.
ஆமா, அந்த மாதிரி தெரிஞ்சுக்க வச்சுக்கணும் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் அங்கே போட்டியிட்ட லோகேஷ் வந்து முன்னாள் சபாநாயகரோட மகன் தான். இருந்தாலும் அதெல்லாம் வந்து காரணமாக சொல்லியிருக்காங்க. கோவையில் வந்து நம்ம வந்து கூட்டணியில் இல்லாதது பலம் இல்லாமல் போயிடுச்சுன்னுலாம் சொன்னோன்னா கூட்டணி கூட்டணினே சொல்லிட்டு இருக்காதீங்க. 2026 வலுவான கூட்டணி அமையும். அமைஞ்சாலும் அது வேற பக்கம் இருக்கட்டும், நம்ம கடுமையாக உழைச்சா மட்டும்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால உழைப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி அறிவுரை சொல்லியிருக்காராம்.
கூட்டணி பலமா அமையுன்றார்ல 2026ல. இதே தான் சொன்னாப்ல 2024. வெயிட் பண்ணி பாருங்க, எத்தனை பேர் திமுக நீங்க வரப்போறாங்க வரப்போறாங்க, கடைசியில யாருமே வரல.
தேமுதிக தான் ஆளே இல்லாதனால கடைசியில் இங்கே வந்தாங்க.
திருநெல்வேலியில போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், அதே மாதிரி பாஜக கூட்டணியிலிருந்து போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம், அதே மாதிரி அதிமுக கூட்டணியிலிருந்து போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன், 3 பேரும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
வந்து இவங்க வெற்றி வாய்ப்புல எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர்கள் மேலே. என்ன காரணம்னா, தேர்தலில் வெற்றி பெற்ற அந்த ரிசல்ட் வந்ததுலேருந்து 45 நாளுக்குள்ளே கேஸ் போட்டால் தான் செல்லும்.
ம்.
இன்றைக்கி தான் 45வது நாள், அதுக்குள்ள 45 நாள் ஓடி போயிருச்சு பாரு.
ஓகே. ஆமாம், அதனால வந்து கரெக்டாக கடைசி நேரத்தில் வந்து கேஸை போட்டிருக்காங்க.
3 பேர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில்.
ம்.
விசாரிப்பாங்க, விசாரித்தாலும் கவுண்ட் பண்ணால் கூட அனௌன்ஸ் பண்ணுவாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி தான் அதில்.
அது ஒரு சந்தேகம். இன்னொரு பக்கம் அந்த நயினார் நாங்க இந்த 4 கோடி கேஸை உள்ள சேர்த்துற போறாங்க, நீங்க ஏதோ உங்க பேர்ல ஏதோ பணம் சுத்திட்டு இருக்கேன்ட்டு.
ஆமாம், இதில் என்னென்னா இப்போ இன்னொரு கேஸ் சேர்த்து போட்டுருக்காங்க எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே. அதனால கூடுதலாக கைது செய்யப்பட்டிருக்காரு எம்ஆர் விஜயபாஸ்கர்.
ஓஹோ. ஆ.
முதல்ல வந்து இந்த போலி டாக்குமெண்ட்னால போலி பத்திரங்கள்லாம் தயாரிச்சாருன்னு கைது பண்ணாங்க. இப்போ கொலை மிரட்டல் விடுத்தாங்கிற கூடுதல் கேஸும் எம்ஆர் விஜயபாஸ்கர் மேலே பதியப்பட்டு அதுக்கும் சேர்த்து கைது பண்ணியிருக்காங்க இப்போ காவல்துறை.
ம். நீட் வினாத்தாள் லீக் ஆயிடுச்சுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குல்ல. அந்த நீட் வினாத்தாளை எதில் வச்சு தெரியுமா அனுப்பியிருக்காங்க தேர்வு மையங்களுக்கு? ரிக்ஷா பிடிச்சி அனுப்பியிருக்காங்களாம். இதை கேட்டவுடனே தலைமை நீதிபதியே வந்து கொந்தளிச்சிருக்காரு. ஏங்க ரிக்ஷா பிடிச்சி அனுப்புவீங்க, மாணவர்கள்ட்ட 400 கோடி பணம் வாங்குனீங்கல்ல இந்த தேர்வு நடத்துறதுக்காக, ரிக்ஷாவில் அனுப்பியிருக்கேன்னு சொல்றீங்களே அப்படின்னோடனே இது ஒரு நடைமுறை your honour அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நடைமுறையா? நீங்கள் நடந்தே கொண்டு போய் கொடுத்தா கூட காணாமல் போயிருக்காரு, இப்போ பாருங்கங்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க.
என்ன செக்யூரிட்டி இருக்கும் ஒரு ரிக்ஷால அனுப்புனா? எனக்கு புரியல.
பறந்து போயிடாது, பறந்தே லீக் ஆகுமே, கட்டி வச்சிருப்பாங்க போல. சரி, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வெளிப்படையா வேற சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கோம்.
என்னப்பா டிஜிட்டல் இந்தியாங்கிறாங்க, ரிக்ஷால தான் போயிட்டு இருக்கா கொஸ்டின் பேப்பர் எல்லாமே.
ஆமா, அதுல வந்து இன்னொரு விஷயத்த இப்ப சொல்லியிருக்காரு சந்திரசூட். என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த தேர்வு முடிவுகளை திரும்ப வெளியிடுங்க, ஏற்கனவே பல குளறுபடிகள் இருக்கிறதுனால வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்குங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. இப்போ வந்து மாணவர்களோட அடையாளங்களை சொல்லாம நகரங்கள் வாரியாக, அதே மாதிரி தேர்வு மையங்கள் வாரியாக டீட்டெயில்டாக ரிசல்ட்ஸை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க மார்க் போட்டதுலேயே பல குளறுபடி பண்ணியிருந்தாங்கல்ல.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி எஸ்பிஐ மாதிரி இப்போ தேர்வு முகமையும் திட்டு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, திட்டு வாங்கிட்டு தானே இருக்காங்க. ரிக்ஷா அனுப்புனதுனாலே கொந்தளிச்சிருக்காரு அவரு.
ஆ.
ஆனா எது எப்படியோ மறுதேர்வு நடத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். இப்போ இந்த வழக்கு விசாரிச்சு முடிவு வந்து சரி ஓகே ரைட்டு விசாரிக்கிறாங்க, முடிவு வரட்டும்.
ம். அது. ஆ.
இல்லைன்னா மோகன் பகவத் ஜார்க்கண்ட்ல வந்து பேசுகிறப்ப மோடியை மறைமுகமாக திட்டி பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்ப பிரதமர் மோடி வந்து நான் பயாலஜிக்கல் பர்த்தே கிடையாது, பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன், கடவுள் ஆசீர்வாதம் எனக்கு இருக்குது அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு மோகன் பகவத் இப்போ என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, சில பேர் தங்களை சூப்பர்மேன் வந்து நினச்சிக்கிறாங்க, தேவர்கள்னு வந்து நினச்சிக்கிறாங்க, கடவுள் அப்படி யாரையும் ட்ரீட் பண்ண மாட்டார், எல்லாருமே கடவுளுடைய குழந்தைகள் தான் அப்படின்னு மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்.
நமக்கான வேலைங்கிறது ரொம்ப இருக்கு, நம்மளோட இலக்கு பயணிக்க வேண்டிய தூரமும் நிறையா இருக்கு.
வெறும் ஃபோட்டோ ஷூட் மட்டும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரா? அது சொல்லாமல் சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம்.
ஏன்னா பரமாத்மா கிட்ட இருந்து என்கிட்ட டைரெக்டாக மெசேஜ் வருதுன்னுலாம் சொன்னார் பிரதமர் மோடி. இன்னொரு பக்கம் வந்து அமித்ஷா வந்து அந்த ரிவ்யூ மீட்டிங்லாம் நடத்திட்டு இருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, 1 கிராம் அளவு போதைப் பொருள் கூட இந்தியாவுக்குள்ளே வந்துடாது, கிலோ கணக்கில் தான் வரும்ன்றார் போல.
ம்.
1 கிராம் அளவு, ஏன்னா எல்லா பக்கமும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொன்று சொல்லியிருக்காரு, அதிகமாக கிடைக்குது.
அதில் குஜராத்லாம் அதிகமாக கிடைக்குது சார்.
அதில் வந்து கடத்தல்காரர்கள், இந்த விற்பனை பண்ணுறவங்க போதைப் பொருளை, இவங்க எல்லாருமேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு. இப்போ இதை வச்சு எதிர்கட்சிகள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே யூபியில் கட்சிக்காரங்க மதிக்கலைன்னு யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக திரும்பிட்டாங்க.
ம்.
நீங்களும் இப்படி கட்சிக்காரங்களுக்கு எதிராக பேசுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா
என்ன காரணம்னா கைதாகிறது ஃபுல்லாகவே பாஜக காரங்க தான் அதில்.
பல மாநிலங்களையும் போதைப் பொருள் இதில் வந்து கைதாகிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால வந்து பிரச்சனையாயிருக்கு.
இங்கே ஜாபர் சாதிக் திமுக முன்னாள் நிர்வாகியும் கைதாகியிருக்காரு.
திமுக முன்னாள் நிர்வாகி கட்சி பாகுபாடு இல்லாம தான் விற்கிறாங்க.
ஆமாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, மத்திய அமைச்சரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்ப ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் அவர் வந்து சர்ச்சைக்கு வந்து பெயர் போனவர்.
ம். ம்.
வகுப்புவாத அந்த பிரிவினை தூண்டும் அவருடைய பேச்சுக்கள் எப்பயுமே அமையும். அதனால தான் மத்திய அமைச்சர் போஸ்ட் கொடுத்தாங்களா நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தோன்னே என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் போட்டியிட்ட தொகுதியில் இஸ்லாமியர்கள் யாரும் எனக்கு வாக்களிக்கவே இல்லை, அதனால் அவங்க நான் வேலை செய்ய மாட்டேன்னு வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டவர், 1947 பாகிஸ்தானுக்கு தான் இஸ்லாமியர்களுக்கு தான் தனியாக ஒரு நாடை நம்ம உருவாக்கிட்டோம்ல, அப்போயே இஸ்லாமியர்கள் அந்த நாட்டுக்கு அனுப்பியிருக்கணும், அனுப்பாமல் போனது நம்ம நாட்டுடைய துரதிருஷ்டம், எல்லாரும் பாகிஸ்தானுக்கு போயிருந்தா இப்போ நம்ம நாடு வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படிலாம் வந்து பேசியிருக்காரு.
ம். மோடி 140 கோடி மக்களும் என் குடும்பம்ன்றாரு. இவர் வந்து அவங்களாம் விரட்டி விடுங்கிற மாதிரி பேசுறாரு.
நேற்று வந்து சண்டிகர்லேருந்து கிளம்பி அஸ்ஸாம் போய்கிட்டு இருந்த ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தடம் புரண்டிருக்கு. 8 பெட்டிகள் வந்து தடம் புரண்டிருக்கு. யூபியோட அந்த கோண்டா பகுதி பக்கத்தில் தான் இந்த விபத்து வந்து நடந்திருக்கு. இதில் வந்து இதுவரை 4 பேர் உயிரிழந்திருக்கதா சொல்கிறாங்க. 30க்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இது தொடர்கதையாகவே போயிட்டுருக்கு. திரும்பியும் வந்து ஹை லெவல் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான் மத்திய அரசுலேருந்து வர ஒரு இதாக இருக்குது. அஸ்வினி வைஷ்ணவ் ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற குரல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்படியே சீரழிச்சு வச்சுருக்காங்க ரயில்வே துறை.
அவர் மகாராஷ்டிரா அரசியலாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கார் அஸ்வினி வைஷ்ணவ்.
ம்
அவருடைய துறைகளில் ஃபோக்கஸ் பண்ண மாதிரியே தெரியல. ஏன்னா பாஜக அரசாங்கம் வந்த பின்னாடி தான் அவ்வளோ ரயில் விபத்துகள் வந்து நடந்துட்டு இருக்கு நாடு முழுக்க.
ம் மக்கள் வந்து அச்சப்படுறாங்க ரயிலில் போகவே. இதுக்கப்புறமும் வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணியே ஆகணும் ரயில்வே துறை.
ஆமாம், யூபியில் சில சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருந்தோம்.
ம்
விகாஸ் துபேங்கிற நபரை வந்து 7 முறை பாம்பு கடிச்சுது, வேற வேற இடங்களுக்கு போனாலும் பாம்பு கடிச்சதுங்கிற செய்தி இந்தியா முழுக்க எல்லாருமே படிச்சிருப்போம், கேட்டிருப்போம்.
ம் ம் அதெல்லாம் கதை தானே.
ஏதாவது பாம்பு ஏதாவது பழி வாங்குதா அப்படின்லாம் கூட அவங்க குடும்பத்தினரே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ என்ன, அந்த மாவட்ட ஆட்சியர் இந்துமதி அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, மதுரையை சேர்ந்தவங்க. அதை விசாரிக்க உத்தரவு போட்டிருந்தாங்க.
ஓ,
விசாரிக்கிறதுல இப்போ உண்மை என்னங்கிறது தெரிஞ்சிருச்சு. அவரை ஒரு முறை தான் பாம்பு வந்து கடிச்சிருக்கான்.
உடனே பிட்டை போட்டு விட்டுருக்காரு. அதை
பிட்ட போட்டல, ஃபோபியாவாம், பாம்பு கடிச்ச மாதிரியே நினைச்சிட்டு உண்மையை நம்ப ஆரம்பிச்சிருக்காரு அவரு விகாஸ்.
அதை ஆடு தொலையலைங்க, அதெல்லாம் கனவு அப்படிங்கிற மாதிரி கடைசியில் சொல்லியிருக்காரு.
ஏன்னா நம்மளே கூட ஷோல சொல்லியிருந்தோம், அது எப்படிங்க சனி ஞாயிறு மட்டும் ஒருத்தர் வந்து பாம்பு கடிக்கும், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் பாம்புக்கு தெரியுமா?
அதான் எப்படி ஒரு இது வந்து அப்படியே பரவி இருக்கு அந்த செய்தி.
ஆமா.
நம்ம ஊர்க்காரங்க வந்து அங்கே உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் வந்து அந்த துப்பாக்கியை நீட்டி மிரட்டினாங்கல்ல, அந்த பூஜா கேட்கர் அப்படிங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஏமாற்றி தான் ஐஏஎஸ்ஸாகவே ஆயிருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அவங்க அம்மா மனோரமா வந்து துப்பாக்கியெல்லாம் காட்டி மிரட்டிட்டு இருந்தாங்க. அவங்க தலைமறைவாக இருந்தாங்க. இப்போ அந்த வழக்கில் அவங்கள கைது பண்ணிட்டாங்க.
ம்
இன்னொரு பக்கம் அந்த பூஜா கேத்கர் அவங்க வந்து மாற்றுத்திறனாளின்னு சொல்லி ஏமாற்றிருந்தாங்க. ஓபிசி இடஒதுக்கீடையும் தவறாக பயன்படுத்தி தான் ஐஏஎஸ் ஆயிருந்தாங்க. இப்போ அவங்களோட செலெக்ஷனையே கேன்சல் பண்ணுறதுக்கான முடிவை யூபிஎஸ்சி எடுத்திருக்காங்க.
சூப்பர், நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இவங்களாம் அதிகாரி ஆனாங்கன்னா யோசிச்சு பாரு மக்கள் சேவை எப்படி பண்ணுவாங்கன்ட்டு.
ம்
நல்ல விஷயம்தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுவும் நல்ல விஷயம்தான். கர்நாடகா பெங்களூர்ல பக்கீரப்பா அப்படிங்கிற ஒரு வயசான முதியவர், விவசாயி, அவருடைய மகனை பார்க்கறதுக்காக பெங்களூர் வந்திருக்காரு. அவருடைய மகன் வந்து சரி அப்பாவை மாலுக்கு கூட்டு போவோம், டிக்கெட் புக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மாலில் தேட்டரில் டிக்கெட்லாம் புக் பண்ணி கூட்டு போயிருக்காரு.
ம்
அந்த ஜிடி மாலுக்குள்ளே உள்ளே அலோவ் பண்ணவே கிடையாது. நீங்கள் வேஷ்டி போட்டு வந்திருக்கீங்க, அதான் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
அவர் வந்து அவருடைய மகன் நாகராஜ் அங்கே நின்று வாக்குவாதம் பண்ணுறாரு அங்கே இருக்க செக்யூரிட்டி கூட. இல்லை, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும், இன்ஸ்ட்ரக்ஷன் யாரும் வேட்டி போட்டு வந்தால் உள்ளே அலோவ் பண்ணக்கூடாதுங்கிறத என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன், அதனால் நீங்கள் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோன்றாங்க. நாங்கள் முறையாக டிக்கெட் எடுத்து வச்சிருவாங்க, உள்ளே விடுங்கன்னா கூட உள்ளே விடவே இல்லை.
ஆ
அப்புறம் சமூக வலைதளங்களில் பயங்கர வைரலாகி அங்கே முன்னாடி போராட்டம் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு.
ஓ!
ஏன்னா கர்நாடகாவில் வந்து இப்போ சித்தாராமையாவே வேஷ்டி தான் கட்டியிருப்பாரு, அவரை அந்த மாலுக்குள்ள உள்ள விட மாட்டேங்கன்னு நீங்க சொல்லுவீங்களான்னு ஆரம்பிச்சு பெரிய பிரச்சனை சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு.
வேஷ்டி தான். ஆ.
சட்டமன்றம் வரைக்கும் இந்த வேஷ்டி பிரச்சனை எதிரொலிச்சிருக்கு.
ஓகே. அதே அதே மாதிரி சட்டமன்றத்தில் அந்த மசோதா கன்னடர்களுக்கே வேலைங்கிறத நிறுத்தி வச்சுட்டாங்க. அந்த எதிர்ப்பு அதிகமாக வந்தோடனே.
ஓகே, இப்போ என்னன்னா இந்த ஜிடி மால் இருக்குல்ல, 7 நாள் மூட சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். ம். அப்படியா?
தேவையாது.
<laughs>
ஏன்னா மாலுக்குள்ளார நிறைய பேர் கவர்ச்சியாக உடை அணிஞ்சிட்டும் உள்ள போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க.
ம்.
பட்டு வேஷ்டியை அணிஞ்சிட்டு போகக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்க? ஒரு படத்துக்காக பேண்ட்டை அணிஞ்சிட்டு போக முடியும் அவங்க? அமெரிக்கா எலெக்ஷன் வந்து சூடு பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த ட்ரம்ப் வந்து காதில் உரசிட்டு போச்சுல அந்த புல்லட்டு, அந்த சமயத்தில் அவரோட தலைக்கு தான் குறிப்பாக்கப்பட்டிருக்கு.
ம்.
சடனாக அந்த சமயத்தில் திரும்பினதுனால அந்த குறி வந்து கரெக்டாக காதில் பாஞ்சிருக்குங்கிற மாதிரி ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை பார்க்குறப்ப அப்படி தான் தெரியுது. ஏன்னா அவர் பாடி லாங்குவேஜே பார்க்குறப்ப, ஆட்டிடியூடே பார்க்குறப்ப நல்லா சுறுசுறுப்பாக துருதுருன்னு இருப்பாங்க ட்ரம்ப்.
ம்.
அங்கே இங்கே இங்கேன்ட்டு ஒரு வயசானவருக்குரிய அந்த பாடி லாங்குவேஜ் இருக்காது அவர்கிட்ட. ட்ரம்ப்பை பார்க்குறப்ப ஒரு இளைஞனுக்கு இருக்கும்.
ஆமா. வேகம்.
அதுக்குன்னு நிறைய சப்போர்ட் பண்ணுறதா நினச்சிக்கோனா அவரோட பாடி லாங்குவேஜ் சொல்கிறேன், டக்கு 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 டக்குன்னு திரும்ப வரல, சடனாக திரும்பி இருக்காரு அவர்.
<laughs> ஆமா. அது மாரி திரும்புனதுல அந்த புல்லட்டோட வேகமா திரும்புனதுனால காதுல உரசிட்டு போயிருக்கு.
ஜஸ்ட்டு மிஸ்ஸும்பாங்கல்ல.
இதுல வந்து அவர் அதே அந்த கெட்டப் மகாராஜால விஜய் சேதுபதி போட்டிருக்க அந்த கெட்டப்லேயே வந்து இன்னைக்கு தேசிய மாநாடு, அவங்க கட்சியோட தேசிய மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. அங்கே வரும்போதே அந்த கோரி அப்படிங்கிறவர் உயிரிழந்திருந்தார் இந்த துப்பாக்கி சூட்டில். அவர் ட்ரம்ப்போட தீவிர ஆதரவாளர். அவர் தீயணைப்பு துறையில் இருந்ததுனால அந்த ட்ரெஸ்ஸு ஒரு ஹெல்மெட் போட்டு அவர் பேர் போட்டு அந்த ட்ரெஸ்ஸில் இருந்தது.
ம்
அந்த ஹெல்மெட்டுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போய் மரியாதை செலுத்தினார்.
ம்
ஒரு நிமிஷம் வந்து அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்னீங்க வேகமாக இருப்பார் ட்ரம்ப்புன்ட்டு, ரொம்ப ஸ்லோவாகிட்டார் பைடன். அதனால தேர்தல் ரேஸில் மட்டும் இல்லாமல் அவரோட நடவடிக்கைகளையும் பல பல பிரச்சனைகள் வந்துச்சு. இப்போ என்னென்னா கொரோனா அஃபெக்ட் ஆகிருக்கு அவருக்கு.
ம்.
ஸோ கோவிட் வந்ததுனால அவர் கண்டிப்பாக வந்து தேர்தல் இதில் போட்டியிடவே கூடாதுன்னு அவர் கட்சிக்காரங்களே இப்போ திரும்ப அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் மாற்றப்படலாம் அப்படிங்கிற பேச்சு வந்து அதிகமாகிருக்கு.
வீட்டில் நிறையா பழைய சேலை இருந்தாலும்
கிச்சனில் ஆண்களோட பனியன் தான் கரித்துணியாக இருக்கும்.
கவனிச்சிருக்கியா? கேட்டதெல்லாம் நடக்கணும் ஆண்டவா.
ஓ, கெட்டதெல்லாம் நடக்கணுமா?
நீதிபதி சந்துரு பாஜகவுக்கு பாடம் நடத்த வேண்டாம்.
20,000 புத்தகங்கள் படித்த அண்ணாமலை சொல்கிறாரு.
சசிகலாவால் பயனடைந்தவர்கள் என்று யாராவது உள்ளார்களா? முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar.
அந்த டேபிளுக்கு கீழே போய் பதவி வாங்கி இப்போ பொதுச் செயலாளராக இருக்காரே அவர்கிட்ட கேளுங்க அப்படின்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எடப்பாடி பழனிசாமிக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் கொடுத்துடலாம். எடப்பாடி பழனிசாமி ரமணா மாதிரி புள்ளி விவரங்களோட வந்திருக்காரு.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி எங்க எடுத்தாருன்னு தெரியல இந்த டேட்டாவை.
<laughs> ஆனால் எடுத்திருக்காரு.
இப்போ நிச்சயமா திமுக இருந்து கேட்பாங்க, அவ்வளோலாம் நடக்கவே இல்லை அப்படின்னு.
ம். ஆமாம், அது வந்து அதுக்கு ஒரு சண்டை போடுவாங்க திரும்ப.
ஆமாம், சரி.
ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இந்த கொலையிலலாம் நிறுத்த சொல்லுங்க, அதை நிறுத்த சொல்லுங்க அப்படிங்கிறாரு முதலமைச்சர்கிட்ட.
ம்.
அதையே வந்து நம்ம விருதை வந்து கொடுத்துடலாம், அதை நிறுத்த சொல்லுங்க.
ஓகே.
விடைபெறலாம். நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.